Hi friends, welcome to cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம ஒரு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மா அப்பாவுக்கு வந்து 60ஆம் கல்யாணம் பண்ணலாம் நானும் தங்கச்சியும் டிசைட் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ட்ரெஸ் எல்லாம் வந்து ஷாப்பிங் முடிச்சிடலாம் அப்படின்னு தான் இந்த பிளானு. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மந்த் எடுத்தது. எனக்கு டைம் இல்லாத ரீசன்னால் நான் வந்து லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 21 வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம சித்திரை 1 போய் ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இந்த ஸ்டோரி ஃபுல்லாக நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்போவுமே வந்து சித்திரை 1க்கு வந்து வடை பாயாசம், சக்கரை பொங்கல் அதெல்லாம் செஞ்சு நம்ம சாமி கும்பிடுவோம். ஆஸ் யூஷுவல் எல்லார் வீட்லேயும் செய்யறது தான். நம்ம வந்து ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கலுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டுத்தையும் நல்லா சேர்த்து கழுவிட்டு 1க்கு 3 தண்ணி வச்சுட்டு நல்லா வந்து விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் ஸ்வீட் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு இருந்தால் கூட ஓகே தான். இப்போ வந்து குக்கரில் மூடி போட்டுட்டு நல்லா விசில் வர வரைக்கும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 1 hour வந்து நல்லா ஊறட்டும். பால் பாயசம் செய்யறதுக்கு பால் காய வச்சுருக்கேன். சைட் பை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சேமியா வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சேமியா போட்டுட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சக்கரை பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரிசி வந்து குழைய வெந்துடுச்சு. பாயசத்துக்கும் பாலுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. சேமியா வந்து வறுத்து வச்சுருக்கேன். அதையுமே வந்து அதில் போட்டுட்டு நல்லா வந்து ஒரு 5 to 10 நிமிஷம் வந்து நல்லா சேமியா வேகிற அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைட் பை வந்து நம்ம பாயசத்துக்கு அண்ட் வந்து சக்கரை பொங்கலுக்கு முந்திரி திராட்சைலாம் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேனில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை எல்லாத்தையும் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சக்கரை பொங்கலுக்கு வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் எடுத்துகிட்டு அதையும் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பாகு மாதிரி காசி எடுத்துக்கலாம். பாயசத்துக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். முந்திரி நல்லா ரோஸ்ட் ஆனதும் நம்ம திராட்சையை போட்டுட்டு ஒரு கேஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது, ஸ்லிம்மில் வச்சுட்டு உடனே வந்து இறக்கிடணும். இப்போ நம்ம இந்த பாயாசம் அண்ட் சக்கரை பொங்கல் ரெண்டுத்துக்குமே வந்து ஷேர் பண்ணி எடுத்துக்கலாம். பாகுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொங்கலை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி பாகு காசி எடுக்கும்போது அதில் கொஞ்சமாக டஸ்ட் இருக்கும். அதனால் லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக நிறுத்திக்கோங்க. வடைக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாவெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி இது எல்லாமே வந்து அரிஞ்சு வந்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்மளுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து வடை தட்டி போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக தான் போட்டேன். இதே மாதிரி நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு வடையை வந்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி வந்து மாங்காய் பச்சடி ரெடி பண்ணியிருந்தா. இதில் வந்து நம்ம அறுசுவை இருக்கிற மாதிரி டேஸ்ட் வரா மாதிரி புளிப்பு அதெல்லாமே சேர்த்து, மாங்காய்க்கு புளிப்பு, காரத்துக்கு ரெட் சில்லி, புளிப்பு கொஞ்சம் சின்ன துண்டு புளி, துவர்ப்புக்கு அந்த வேப்பம்பூவு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு, இனிப்புக்கு வந்து வெல்லம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாமிக்கு வச்சோம். வேப்பம்பூ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கிள்ளிட்டு வந்திருந்தார் அப்பா. இந்த பிரணீத் வந்து சும்மா இல்லாமல் அதை எடுத்து போட்டுட்டான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக இருந்ததை மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சாமி கும்பிட்றதுக்கு வடை பாயசம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து டி நகருக்கு ஷாப்பிங் கிளம்ப வேண்டியது தான். அம்மாவுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இலையெல்லாம் போட்டு தேங்காய்லாம் உடச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். பிரணீத்தே ஃபோன் வச்சுட்டு வா சாமி கும்பிட.
அது எனக்கு தானே காட்டுவாங்க டெய்லி ராத்திரி. இன்னைக்கு என்ன அங்க காட்டுறாங்க அப்படின்னு பாக்குறாங்க.
அவ்வளோதான், நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. வெளில கிளம்புறதுக்கு மோகி மோக்ஷி ரெடி ஆயிட்டாங்க. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான்.
அவ்வளோதான், நம்ம லஞ்ச் முடிச்சுட்டு வந்து கிளம்பியாச்சு. டி நகரில் இருக்க பச்சையப்பா சில்க்ஸில் வந்து சாரீஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு 2-3 பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம இந்த ஷாப்பிங்கை வந்து நம்ம அங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம். 60ஆம் கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா உடனே ஒரு 2 நாளில் முடிவு பண்ணது தான். அப்பா வந்து ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் வந்து கிராண்டாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்போ வந்து தங்கச்சி கன்சீவாக இருந்ததுனால பெருசாக பண்ண முடியல, சிம்பிளாக வந்து பண்ணியாச்சு. 60ஆம் கல்யாணமே வந்து அம்மாவும் அப்பாவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் வந்து நானும் தங்கச்சியும் வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட ஆசை. அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம இதை ஒரு ரொம்ப கிராண்டாக இல்லைனாலும் சிம்பிளாக ஓரளவுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாமே பிளான் பண்ணி பண்ணோம். சரி, நம்ம பிளானிங்கில் ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துடணும் அப்படின்றத முடிவு பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடைக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். நாம் வந்து ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு 2:30 அந்த மாதிரி வந்திருந்தோம். நம்ம போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பட்டு செக்ஷன் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 1000லேருந்து 5000 அந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்மளுக்கு காட்டினாங்க. ஃபஸ்ட் வந்து நாங்கள் கீழே போயிட்டு தான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் போயிட்டு தான் எல்லாமே பார்த்தோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வந்து 1000லேருந்து 5000க்குள்ளே அந்த பட்ஜெட்டுக்கான ஒர்த்தபிள் சாரீ தான். இதில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சைட்லேயும் வந்து 1000 to 2000, 2000 to 3000, 3000 to 5000 வரைக்கும் ஒரு 3 வெரைட்டியாக வந்து பிரித்து வச்சுருக்காங்க. நமக்கு வந்து நம்ம என்ன சாரீ சொன்னாலுமே வந்து எல்லாத்தையுமே எடுத்து பிரித்து காட்டியிருந்தாங்க. நாங்களும் ஒரு 4-5 சாரீ பார்த்துருந்தோம். பட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பார்த்தது எல்லாமே வந்து காப்பர் ஜரி. அது வந்து அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் செட் ஆகலை, அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காத மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த ப்ளூ கலர் பார்த்துருந்தாங்க. இது வந்து அவங்களுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. பட் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கல. இதோட ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா 5500 அந்த ரேஞ்ச் தான். அதுக்கப்புறம் வந்து ஆப்போசிட்லலாம் போய் பார்த்தோம். இதெல்லாம் வந்து 2000 அந்த ரேஞ்ச் தான். அதுக்கப்புறம் வந்து அங்கே எதுவுமே செட் ஆகலைன்னு சொல்லிட்டு பியூர் பட்டு சில்க் பார்க்குறீங்களான்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து செகண்ட் ஃப்ளோரு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா 7000லேருந்து எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. நல்ல பியூர் பட்டாவே வந்து நம்மளுக்கு காமிச்சாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீ வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது 10,000 to 12,000 அந்த ரேஞ்சு.
பச்சையப்பா சில்க்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக 7000லேருந்தே ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. கலர் காம்பினேஷன்லாம் நல்லா இருந்தது. ஃபைனலாக வந்து அம்மாவுக்கு வந்து இந்த கலர் மயில் கலர் பிடிச்சிருந்தது. வச்சு பார்த்தாங்க. 2-3 சாரீ தான் வந்து செலக்ட் பண்ணாங்க. அதில் இது ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இதே நாங்கள் ஃபைனலாக எடுத்துட்டோம். இது வந்து க்ரீன் ஷேட் அண்ட் ப்ளூ ஷேட்னு சொல்ல முடியாது, மயில் கலர் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம பில் போட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து நம்மளுக்கு ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு சுங்கு போட்டு தரத்துக்கு ஒரு 1 hour வந்து வெயிட் பண்ண சொன்னாங்க. நாங்கள் வந்து பில்லெல்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். இந்த 1 hour கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு போய் ட்ரெஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ராம்ராஜ் ஷோரூம் வந்துச்சு. அங்கே போயிட்டு அவருக்கு அந்த பட்டு வேஷ்டி செட் எடுத்துகிட்டு வந்தோம். பட்டு வேஷ்டி செட்டே வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து எல்லாமே வந்து வந்துடுச்சு. அதோட செட்டு வந்து 6000 4000 ரெண்டு ரேஞ்சில் இருந்தது. நாங்கள் வந்து 4000 எடுத்தோம். அதுலேயே வேஷ்டி சட்டை, கர்ச்சிஃபு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா அசசரிஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். மோகி மோக்ஷி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் ஷாப்பிங் கூப்பிட்டு போனோம். நம்ம ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு 7:30 8 o'clock அந்த டைம் வந்துச்சு. நம்ம வந்து இந்த ராம்ராஜில் தான் வந்து அப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்தோம். அது வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுனால என்னால் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வரும்போது அக்காவும் ஃபோன் பண்ணி அவங்களும் வந்து அப்பா அம்மாவுக்கு ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க ராம்ராஜ் ஷோரூமில் போயிட்டு நானும் கோட்டியுமே வந்து போய் அப்பாவுக்கு வந்து ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தோம். அங்கே போய் பார்த்தோம், நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. அதனால் என் அப்பா வந்து ஜிப்பா மாடலில் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தார். அதனால் நாங்கள் அந்த செட்டே வேஷ்டி அண்ட் ஜிப்பா செட்டே வந்து எடுத்துட்டோம். அம்மாவுக்கும் வந்து ஆன்லைனில் சாரீ ஆர்டர் போட்டிருந்தோம் இளம் பிள்ளையில். அதுக்கு மேட்சான வந்து பிங்க் அண்ட் பிங்க் மேட்சாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரெண்டுமே எடுத்துட்டோம். இவங்க வந்து அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அதுக்குள்ளே வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நைட் வந்து லேட்டாக 8:30 கிட்ட ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டோம். நம்ம மடிப்பாக்கத்தில் இருக்க ஆனந்தால தான் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு. இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அம்மா அப்பாவோட 60ஆம் கல்யாணமோட ப்ரீ ப்ரிப்பரேஷன் வீடியோ நெக்ஸ்ட்டில் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து ஃபுல் 60ஆம் கல்யாணம் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பார்க்குற என்னோடய வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.